இப்படி ஒரு கோயிலை நீங்கள் உங்கள் லைஃப்பில் பார்த்துருக்கவே மாட்டீங்க. நமக்கெல்லாம் சாமி கும்பிட நேரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரியறதுனால இதே மாதிரி நிறையா கோயில்களை நம்ம வந்து இழந்துக்கிட்டு இருக்கிறோம். அட்லீஸ்ட் இந்த வீடியோலையாவது இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. இந்த கோயில் வந்து ஒரு சாதாரண கோயில் மாதிரி, பாழடைஞ்ச கோயில் மாதிரி தெரிஞ்சுது. இது பக்கத்தில் போய் பார்த்தா தான் இதில் வந்து நிறைய அதிசயங்கள் இருக்குது இந்த கோவிலில். இது வந்து மகேந்திரவர்மன் கட்டிய ஒரு பழைய காலத்து கோவில், ஒரு பிள்ளையார் கோயில் தான் இது. கோட்டை பிள்ளையார் அப்படிங்கிற பேரில் பிள்ளையார் இருக்கார். இது வந்து மகேந்திரவர்மன் கட்டியது கோவில் அப்படிங்கிறது வந்து என்னோட ஒரு கணிப்பு தான். ஏன்னா மகேந்திரவர்மன் காலத்தில் இங்கே வந்து நிறைய கோவில் கட்டியிருக்காங்க. குடைவரை கோயில்லாம் ஒன்று இருந்தது. இது ஒருவேளை அதுக்கும் பழமையானதா அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியல. வியூஸ் போச்சுன்னா அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சுத்தமாக வந்து மெயின்டெனன்ஸே இல்லாமல் மேலெலாம் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த கோபுரம்லாம் இடிஞ்சிருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் தான் அந்த கோவில் இருக்கும். கொஞ்ச நாள் கழித்து இந்த கோவில்லாம் பார்க்க முடியாது. இந்த கோவிலோட சிறப்பம்சமே என்னென்னா, அந்த பாறை இருக்குது பார்த்தீங்களா பின்னாடி. ஃபஸ்ட்டு நான் கூட இது சாதாரண ஒரு கோவில் நினச்சேன். கிட்ட போய் பார்த்தா அந்த பாறை இருக்குது பார்த்தீங்களா, பாறையில் தான் கோவிலே இருக்குது, சாமியே இருக்குது, விநாயகர் இருக்கார் இந்த பாறையில். இந்த பாறைக்கு முன்னாடி இருக்கிற அந்த கோபுரமும் சரி, அந்த கோட்டையும் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோயில் மெயின் சன்னதி ரெண்டுமே வந்து சும்மா தான் இருக்குது. அந்த விநாயகர் வந்து இந்த பாறையில் தான் அழகாக செதுக்கி வச்சுருக்கிறாங்க. பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக அழகாக இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு செதுக்கியிருப்பாங்க பாருங்கள். இந்த பாறைக்கு பின்னாடி எவ்வளோ வரலாறு இருக்கும். இந்த பாறையில் எதுக்கு செலக்ட் பண்ணி செதுக்குனாங்க? ஆனால் இந்த பாறையோட நிலைமை இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு விநாயகர் இருக்கிற ஒரு பாறை எவ்வளோ செடியும் கொடியுமா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதை நல்லா அந்த க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது செவுரே கிடையாது. அந்த பாறையில் அழகாக விநாயகரை செதுக்கி வச்சுருக்கிறாங்க. செதுக்கியிருக்கிறாங்களா இல்லை தன்னாலவே அந்த விநாயகர் வந்துதா அப்படிங்கிறதும் தெரியல. நான் அதை பற்றி ஒரு ஆராய்ச்சி பண்ணி ஒரு வீடியோவாக கூட நான் போடுறேன். சும்மா எதேர்ச்சியாக பார்த்ததே வந்து இவ்வளோ பிரமிக்க வைக்கிற மாதிரி இருந்தது இந்த கோவில். ஆனால் பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த விநாயகர் இருக்கிற பாறையிலே அவ்வளோ செடிகள் இருக்குது, புதர் மாதிரி இருக்குது, ஒரு மெயின்டெனன்ஸ் இல்லாமல். ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் நீட்டாக வச்சோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த மாதிரி சின்ன கோவில்கள்லேயே நிறையா அதிசயங்கள் இருக்குது. ஆனால் இதை நம்ம கவனிக்காமல் விடுறதுனாலையும் நமக்கு சாமி கும்பிட நேரம் இல்லாமல் போனதுனாலையும் இந்த மாதிரி பல கோயில்களை நம்ம இழந்துக்கிட்டே வர்றோம். இதுக்கு பின்னாடி பெரிய வரலாறே இருக்கும்.